ஆடி மாதம் கடைவெள்ளி அக்கேஷனலாக இன்றைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம். சுதந்திர தேவியா இருக்கிற அம்பாளை நம்ம ஆராதனை பண்றோம். சண்டி ஹோமம் பண்ணி ஆராதனை பண்ணியிருக்கோம். அம்பாளுக்கு இந்த சுதந்திரத்தை பல முறை நமக்காக போராடி தந்திருக்கா அம்பாள். ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் பல ராட்சசர்கள் உண்டாகி மனுஷர்களை மட்டும் இல்ல தேவர்களையும் அவ அடிமைப்படுத்தியிருக்கா. ஒரு ட்ரிப்பு இந்த தேவர்களுக்காக பயந்துட்டு இந்திரன் தன்னுடைய பதவியை விட்டுட்டு ஒரு தாமரை குளத்துல அந்த தாமரை பூவோட தண்டுல போய் ஒரு வண்டா ஒளிஞ்சிட்டான். அவ்வளவு பயம். நம்ம ஊர்லயே நிறைய பேர் வந்து அவனோட கை கோத்துட்டாலும் சில பேர் ஆத்துக்காரிக்கு பயந்துட்டு ஆபீஸுக்கு போயிடுறான். இந்த இந்த ஹிம்சைக்கு அது தேவலாம் அப்படின்ட்டு. அது மாதிரி இத்தம் யதா யதா பாதா தானவோத்தா பவிஷ்யதி ததா ததா அவதீர்யாகம் கரிஷ்யாமி ஹரிசம்சயம். தேவி மகாத்மியம் பதினோராவது அத்தியாய ஸ்லோகம். இதையே இந்த அம்பாளோட அண்ணா கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்றார். அபியுத்தானம் அதர்மஸ்யே ததாத்மானம் சிருஜாமியம் அப்படிங்கிறார். அதர்மம் எப்பொழுதெல்லாம் தலை தூக்கிறதோ தர்மத்துக்கு தர்மத்துக்கு கிராணி, அதற்கான குறைவு, அந்த தர்மம் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுறதோ அப்பொழுதெல்லாம் நான் என்ன நானே படைச்சுட்டு, என்ன இன்னொருத்தர் படைக்க வேண்டாம், நானே அத்த ஆத்மானம் சிருஜாமியம்ங்கிறார், நானே படைச்சுட்டு ஒரு அவதாரம் பண்ணிட்டு வந்து உங்களை காப்பாற்ற பத்து அவதாரம் பண்ணி சுதந்திரம் வாங்கி தந்திருக்கார் அம்பாள். அந்த மாதிரி பதிமூணு அவதாரம் பண்ணி நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி தந்திருக்காங்க. சுதந்திர தினத்துல அதெல்லாம் சிந்திக்கணும். சாரதான்னு அம்பாளுக்கு ஒரு பேர். சாரதா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாரம்னா சுதந்திரம்னு அர்த்தம். சா சரஸ்வதி சா போட்டு சாரம்னா ஜூஸ், அதனுடைய சாராம்சம்னு சொல்றோம் பண்ணோம் அந்த சாரம். சாரம் சிவன் சார் போட்டோம்னாக்க சுதந்திரம்னு அர்த்தம். சாரம் சுதந்திரம் தத் ததாதி சாரதா அப்படிங்கிறது வியாகரணம். அப்படி இந்த உலகத்திற்கு பல அவதாரங்கள் எடுத்து அம்பாள் சுதந்திரம் வாங்கி தந்திருக்கார்.
எத்தனையோ இன்னைக்கு வந்து ஆராய்ச்சிங்கிற பேர்ல இந்து மதத்துக்கு வயசு கண்டுபிடிக்கிறார், சனாதன தர்மத்துக்கு இத்தனை காலம் தாங்கிறார், இதுக்கு முன்னால சனாதன தர்மம் கிடையாது அப்படிங்கிறார். இதெல்லாம் பிரமாணத்தோட சொல்றது தான். என்ன அந்த காலத்துல எல்லாமே சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன் அவனுங்களுக்கு போய் இதெல்லாம் சொல்லிட்டு நம்மளால விட முடியல. இந்த தேவி மகாத்மியத்துல முதல் ஸ்லோகமே சாவர்ணி சூரியதனயா யோமனு கத்தியத்தே அஷ்டமஹா. சாவர்ணிக மனுங்கிறது எப்படி உண்டானது அப்படின்னு சொல்றார். இந்த மனுக்கள் பதினாலு மனுக்கள், மன்வந்தரங்கள்னு சொல்றது. சுவாரோஜிஷ சுவாயம்புவ, நம்ம மகாசங்கல்பம் ஆவணி ஆவட்டத்திலையும் சொல்ற போது குறிப்பிட்டோம். மகாசங்கல்பத்துல சொல்லுவோம் சுவாயம்புவ சுவாரோஜிஷ உத்தம தாமச ரைவத சாட்சுஷாக்கியேஷு ஷட்சு மனுஷு அதீதே சப்தமே வைவஸ்வத மன்வந்தரே. இப்ப இந்த இப்ப நடக்கிறது வைவஸ்வத மன்வந்தரம். நாலு யுகங்கள் கொண்டது ஒரு சதுர்யுகம், பதினேழு சதுர்யுகங்கள் கொண்டது ஒரு மன்வந்தரம். பதினேழு சதுர்யுகங்கள் சொல்றதுக்கு ரொம்ப ஒரு செகண்டில் சொல்லிடுவோம். இதை கால்குலேட் பண்ணி பார்த்தாக்க டூ ஜி ஸ்பெக்ட்ரம்க்கு வந்த ஜீரோவை விட இது ஜீரோ ஜாஸ்தி. அது எத்தனை கோடின்னு போட்டால் அந்த சைபரை எண்ணி பார்க்கவே முடியல. இந்த மன்வந்தரத்துக்குனுடைய ஜீரோவை கண்டுபிடிச்சு பார்த்தோம்னாக்க எத்தனையோ ஜீரோ, நாலு கோடி முப்பது லட்சத்துக்கு மேல வருது ஒரு மன்வந்தரத்தினுடைய வருஷங்கள். ஒரு ஒரு மன்வந்தரமும் எப்படி தோன்றினதுங்கிற வரலாற சொல்றது நம்முடைய புராணம். அப்ப இந்த புராணம் இந்த தர்மம்ங்கிறது எப்ப தோன்றினதுங்கிறத பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் உமா பாண்டே சொல்லுவா ஹிந்தியில, இது ஒரு பெரிய நம்முடைய இந்து மதத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ரகசியம் இதுதான். இப்ப காலம் காலம் காலம்னு சொல்றான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒண்ணும் கிடையாதுங்கிறான், ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒண்ணும் கிடையாதுங்கிறான். சுவாமிக்கு தலையில கழுத்துல கபால மாலை போட்டு இருக்காரு சிவபெருமான். கபாலின்னு அவருக்கு அதனால்தான் பேரு. கையிலையும் மண்டை ஓடதான் வச்சுட்டு பிக்ஷை எடுக்கிறாராம். முப்பத்தி ரெண்டு மண்டை ஓடுனால ஆன மாலையை கழுத்துல போட்டுருக்காரு. அந்த மாலையில உள்ள அந்த மண்டை ஓட்டுக்கு கபாலம்னு பேர். அந்த ஸ்கல்லுக்கு கபாலம்னு பேர். பிரம்ம கபாலம் அப்படின்னு சொல்லுவார்.
பிரம்மாவுக்கு அஞ்சு தலை இருந்தது. அப்ப அவர் சொன்னாரு, நானும் சிவனும் ஒண்ணு அப்படின்னார். இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டார் பிரம்மாவை. நெகத்தால ஒரு தலையை கிள்ளிட்டார். இப்ப இனிமேலுக்கு நீனு நானும் ஒண்ணு இல்லை, உனக்கு நாலு தலை எனக்கு நாலு தலை என்ன. அப்ப ஒரு பண்டம் ஒரு தானே இருக்கணும். திலோத்தமாவை ஒரு அடுத்த கல்பத்துல சிருஷ்டி பண்றார். ஒரு எள்ளுலேருந்து ஒரு அழகான பெண்ணை சிருஷ்டி பண்றார். ஒரு பெண்ணை சிருஷ்டி பண்ணா அவ இவருக்கு என்ன வேணும், பொண்ணு தானே வேணும், இவ அப்பா இல்ல இவரு, அதை மறந்து போயிட்டார். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அவளை துரத்த ஆரம்பிச்சுட்டார். திலோத்தமா ஓடி போய் சுவாமி கிட்ட நின்னா, உனக்கு இந்த அஞ்சு தலையை வச்சிருந்தா அகம்பாவம் ஜாஸ்தியா இருக்குன்னா அப்போ ஒரு தலையை கிள்ளிட்டார். இந்த மாதிரி ஒரு ஒரு யுகத்துல ஒரு ஒரு கல்பத்துல பிரம்மாவனுடைய தலையை கொய்திருக்கார். ஒரு ஒரு பிரம்மாவனுடைய தலையை, பிரம்மாவுக்கு பதவி காலம் ஒரு பரார்த்தம். பரார்த்தத்வய ஜீவினஹா சங்கல்பத்துல வருதோ, அந்த சங்கல்பத்துக்கு அர்த்தம் பார்த்தாலே ரொம்ப நல்லா இருக்கும். சுபே சோபனே முகூர்த்தே அத்திய பிரம்மணஹா த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே, இதெல்லாம் தான் புராணங்கள். இதுக்கு வந்து கால்குலேஷன் போட்டாக்க சனாதன தர்மத்தினுடைய வயசு கண்டுபிடிக்க முடியாதுங்கிறத நாம நிச்சயம் பண்ணலாம். அதுக்கு வயசே கிடையாது. அவ்வளவு வருஷங்கள் பழமையானது இந்த தர்மங்கிறது. இந்த நடக்கிறது ஏழாவது மன்வந்தரம், வைவஸ்வத மன்வந்தரம்னு பேர். இப்ப நம்ம சங்கல்பத்துல அதெல்லாம் சொல்றோம், வைவஸ்வத மன்வந்தரே அப்படின்னு. இதுக்கு அடுத்ததா பல லட்சம் வருஷங்களுக்கு பின்னால வரப்போறது சாவர்ணிக மன்வந்தரம்னு ஒரு மன்வந்தரம் வரப்போறது. அந்த சாவர்ணிக மன்வந்தரமாக யார் வந்தாங்கிற புராணம் தான் இந்த மார்க்கண்டேய புராணம். இந்த கதையை தான் இது சொல்றது. ஒரு ராஜா சுரசன்னு பேரு. அவன் எதிரிகளால இதே மாதிரிதான் வெள்ளைக்காரங்க வந்து நம்ம நாட்டை பிடிச்சிருந்தாப்புல கோலா வித்வம்சினர்கள்னு ஒரு ராட்சசர்கள், அவ வந்து அவனுடைய நாட்டை பிடிச்சுட்டான். அவன் ஏகாகி ஹயமாருக்கிய ஜகாம ககனம் வனம், ஒரு குதிரை மேல ஏறி, ஹயன்னா குதிரை, ஹயக்ரீவன் பேர் பெருமாளுக்கு, குதிரை மேல ஏறி காட்டுக்கு ஓடி போயிட்டான். ஒரு பெரிய செட்டியார் வட்டிக்கு பணம் விட்டு சம்பாதிச்சுட்டு இருந்தா ஒருத்தனே வட்டியை திருப்பி கொடுக்கல, ஓட்டாண்டி ஆகிட்டார். அவரும் காட்டுக்கு போயிட்டார், பணம் ஏமாத்திட்டாங்க. ரெண்டு பேரும் அங்க உள்ள சுமேதஸ்ங்கிற முனிவரை பார்த்து இந்த கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் என்னங்கிற, எல்லாம் அம்பாளை ஆராதனை பண்ணுங்க சரியா போகுங்கிற. அம்பாள் யாருன்னு அப்பதான் கேட்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் அவளுக்கு அதெல்லாம் சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. நீங்க நமக்கே நல்ல விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஒரு பரபரப்பான சூழல்ல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அம்பாளுடைய மகிமைகளை எல்லாம் சொல்லி சண்டி ஹோமம் பண்ண சொல்ற.
அந்த சண்டி ஹோமத்தை அந்த சுரதன்கிற ராஜாவும் அந்த சமாதிங்கிற அந்த வைசியர் செட்டியாரும் காட்டுல பண்றார். அதனால அந்த சண்டி ஹோமத்துல போடுற திரவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எள்ளு கலந்த சக்கரை பொங்கலால தான் அந்த எழுநூறு ஸ்லோகத்துக்கும் ஹோமம். பாயசம், திலசர்பிஷா, காட்டுல வேற என்ன கிடைச்சது? பாலை கறந்து காய்ச்சினா எள்ளு கிடைச்சிது, அதை கலந்து ஹோமம் பண்ண. பழங்கள் நிறைய கிடைச்சிது, அதெல்லாம் ஹோமம் பண்ண. எல்லா தேவதைகளுக்கும் பலி போட்டார். இந்த மாதிரி கலசம் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி யாகசாலை போறதுக்கெல்லாம் வசதி இல்லை. கிருத்வா மூர்த்தி மகி மகி, மகினா மண்ணு, பூமி. அந்த நதி புலினம் ஆத்து மணலால ஒரு அம்பாள் விக்கிரகம் பண்ணி வச்சிருந்தார். இதுதான் கலசம். இப்ப நம்ம சாதத்தால பலி போடுறோம், பூசணிக்காய் துண்டு பலி போடுறோம், அவளுக்கு அதெல்லாம் கிடைக்கல. நிஜகாத்திர அசுகுட்சிதம்ங்கிற, நிஜகாத்திர அசுகுட்சிதம், கத்தியை எடுத்து சதையை அறுத்து அந்த தேவதைகளுக்கெல்லாம் பலி போட்டாலாம். அந்த வைராக்கியம் வேணும். இதுதான் தபஸ்ங்கிறது. அந்த தபஸ் முடிகிற வரைக்கும் நாம் அந்த ஒரு வைராக்கியத்தோட இருந்தோம்னா, அந்த சங்கல்பத்தை நாம வந்து பரிபூர்ணமா செஞ்சிட்டோம்னா கண்டிப்பா அம்பாள் பிரத்யட்சமாவார். இந்த மாதிரி திரிபிர் வருஷைர் யதாத்மனோ, மூணு வருஷம் சண்டி ஹோமம் பண்ணாலாம் அவன் அந்த காட்டுல. நம்ம மூணு நாளா கரெக்டா சண்டி ஹோமம் பண்ணிட்டு இருக்கோம். முந்தா நாள் ஸ்கூல்ல பண்ணியிருக்கோம், நேற்றுக்கு ஒரு கம்பெனியில பண்ணோம், இன்னைக்கு நம்ம கோயில்ல பண்றோம். மூணு மூணு வருஷத்துக்கு ஒப்பானது. ஏன்னா அவ்வளவு அவ மூணு வருஷம் பண்ணினதை நம்ம மூணு நாள்ல பண்ணிட்டோம். அந்த ராஜாக்கு கேட்ட வரங்களை எல்லாம் கொடுத்தாராம். ராஜா கேட்டானா, நான் மறுபடியும் என்னுடைய ராஜ்யத்தை போய் ஆளணும் அப்படின்னானா, இந்த ராஜ்யம் இந்த இவ்வளோ பெரிய சண்டி ஹோமம் பண்ணியிருக்க, உனக்கு இந்த ராஜ்யம் தான் பெருசா, நீ இந்த பிறவியில இந்த பூமண்டலத்தை பூரா ராஜ்யம் பண்ணு, அடுத்த ஜென்மாவில சூரியனுக்கும் சவர்ணாங்கிற ஒரு தேவதைக்கும் பையனா பிறப்ப வரம் கொடுக்கிறார். எப்பேற்பட்ட வரம் பாருங்க. சூரியனுக்கும் சவர்ணாங்கிற சாவர்ணிர் பவிதா மனு, அந்த சவர்ணாங்கிற அந்த பெண்ணுக்கு பிறந்ததுனால உனக்கு பேரு சாவர்ணிகன்னு பேரு. நீ எட்டாவது மன்வந்தரமா இந்த வைவஸ்வத மன்வந்தரத்துக்கு அடுத்ததான சாவர்ணிக மன்வந்தரமா ஏகாதிபத்தியமா பல லட்சம் ஆண்டுகள் நீ ராஜாவா இருப்ப போன்னு அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டான். இந்த செட்டியார் வந்து என்ன பண்ண, நான் வந்து இவனாவது ராஜா சண்டையில தோத்து போனா நான் என்னை சுத்தி இருக்கிறவாளே துரோகம் பண்ணி நான் ஏமாந்து போயிட்டேன், எனக்கு இனிமேலுக்கு ஒன்றும் வேண்டாம், உன்னை எப்போதும் தபஸ் பண்ணிட்டு இருந்தா போறோம் அப்படின்னாரு. அவருக்கு ஒரு பெரிய மகரிஷி ஆக்கிட்டா அம்பாள், சமாதி முனிவர்னு பேர். இப்படியெல்லாம் அந்த ஒரு அற்புதமான இது காலத்தை சொல்லுகின்ற, அதாவது இந்த கதையில அம்பாளனுடைய மகிமை வருது, எப்படி தபஸ் பண்ணணுங்கிறது வருது, நம்முடைய தர்மத்தினுடைய காலத்தை நிர்ணயிக்கிறது. எட்டாவது மன்வந்தரத்தை பத்தி எத்தனையோ மன்வந்தரத்துக்கு முன்னாலே இந்த புராணத்தை சொல்லியிருக்கு. ரைவத மன்வந்தரம்னு ஒண்ணு, சுவாயம்புவ சுவாரோச்சிஷ உத்தம தாமச ரைவத. ஆவணி ஆவட்டத்துக்கு நீங்க ஒரு நாளைக்கு தான் சொல்றோம், மற்ற நாள் அதை சொல்றது கிடையாது.
ரைவத மன்வந்தரமும் அப்படிதான். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒரு சாபம் வந்ததுனால பூமியில வந்து கஷ்டப்பட்டு திரும்பி நட்சத்திர மண்டலத்துக்கு போகும்போது சுவாமி அவருக்கு வரம் கொடுக்குறார். உன் பேர்ல உனக்கு ஒரு பையன் பிறப்பான், அவனுக்கு ரைவதம்னு பேர் வை, அவன் பேர்ல ஒரு மன்வந்தரம் இருக்கட்டும் அப்படிங்கிறார். இதெல்லாம் ஸ்கந்த புராணம். பதினெட்டு புராணங்கள்ல இந்த மாதிரியான அற்புதமான செய்திகள்லாம் வருது. தேவி பாகவதத்துல இந்த கதைகள்லாம் வருது. அப்பேற்பட்டதான சண்டி ஹோமம் இங்க சமிருத்தியாக செய்யப்பட்டு அம்பாள் பிரத்யட்சமா அந்த யாக குண்டத்துல இருந்து எல்லா திரவியங்களையும், இவ்வளோ திரவியங்கள் போட்டிருக்கோம், அந்த திரவியங்களை பூரா அம்பாள் சாப்பிட்ருக்காங்க. வெறும் இப்ப அக்னியும் சாம்பலும் தான் இருக்குது. இதெல்லாம் ஜீரணமாகறதே ஒரு நல்ல சகுனம். சில இடத்துல போட்டது போட்டபடி அப்படியே கிடக்கும், அப்படியே எல்லாம் ஜீரணம் ஆயிடுச்சு. அம்பாள் சந்தோஷமா இருக்கா, அம்பாள் நம்ம இடத்துக்கு வந்திருக்கா. பட்டுப்புடவை கட்டி விடணும். அக்னி வடிவமா இருக்கிற அம்பாளுக்கு பட்டுப்புடவை கட்டி விடணும், ரவிக்கை போட்டு விடணும். அப்புறம் வந்து ரவிக்கைன்னு சாஸ்திரத்துல இருக்கான்னு ஒரு அசடு ஒருத்தன் கேள்வி கேட்கறான். இந்த பெண்ணுங்கெல்லாம் கண்ணாமண்ணான்னு ட்ரெஸ் போட்டுட்டு வரால, அதை ஒருத்தர் கண்டிச்சார். உடனே அங்கே மீடியாலாம் கிளம்பி ரவிக்கை தான் போட்டுக்கணும்னு எந்த சாஸ்திரத்துல இருக்கு அப்படிங்க. தேவி மகாத்மியத்தை எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு இடத்துல வருது. நீலாஸ்மத்யுதி மாஸ்திபாததகான் கட்கம் சக்கர கதேஷு ஜாபபரிகான் சூலம் புசுண்டீம் சிரஹ சங்கம் சந்ததீம் கரைஸ்திரிநயனாம் சத்வாங்க பூஷ நீலாஸ்மத்யுதி மாஸ்யபாததகாம் சேவை மகாகாளிகாம் சோலிகாம் ரக்தவஸ்திராம். சோலிகான்னா ரவிக்கைக்கு பேர் சோலிகா அப்படின்னு. அப்படியே அந்த ரவிக்கை கொடுக்கணும் அந்த அம்பாளுக்கு. க தண்டை போடணும். அப்புறம் வந்து திருமங்கல்யம் மாங்கல்ய சூத்திரம் கொடுக்கணும். குங்குமம், மஞ்சள் கிழங்கு, எல்லா சௌபாகிய திரவியங்களும் வச்சு மகா பூர்ணாகுதி பண்ணி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கணும். இந்த சுதந்திரத்திலேருந்து அடுத்த சுதந்திர தினம் வரைக்கும் இன்னும் நிறைய அபிவிருத்திகளை வருஷா வருஷம் இந்த மாதிரி நம்ம யாகங்கள்லாம் பண்ணி நம்முடைய பாரத தேசம் சுபிட்சமா இருக்கணும், எல்லா மக்களும் பயம் இல்லாமல் சுபிட்சமா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இப்ப பூர்ணாகுதி பண்றோம். ஜெய் ஆதிபராசக்திக்கு.